Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ரவா பர்ஃபி ஒன்று. ரவையும் கடலை மாவு, கொஞ்சமாக பால் பவுடர், பால் சேர்த்து ரொம்ப குயிக்காக ரொம்ப சிம்பிளாக ஒரு அருமையான டேஸ்ட்டோட ஒரு பர்ஃபி எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த டேஸ்டியான பர்ஃபி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். கடலை மாவு சேர்த்தும் பொழுது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஜஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் கடலை மாவு. ஒரு நிமிஷம் அந்த நெய்யிலேயே அப்படியே அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை, அதாவது ஒரு 200 கிராம் இருக்குங்க, ரவை சேர்த்துருக்கிறேன். ரவையை சேர்த்துட்டு இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் பக்கமாக நல்லா ரவை வறுத்து ரெடி ஆயிடுச்சு. அந்த நெய்யெல்லாம் கூட கிட்டத்தட்ட பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கிளறிக்கலாம். இது வந்து காய்ச்சின பால் தான் எடுத்துருக்கிறேன். அதை இதோட நாம் சேர்த்துக்கலாம் பாருங்கள். மீதி பாலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இந்த பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும் பொழுது ரவை நல்லா வெந்துருங்க. ரவை வேகாது அப்படிங்கிற அந்த பயம் வந்து வேண்டாம். அந்த பர்ஃபி வந்து நல்லாவே வெந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் இதை கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இந்த ரவையினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பதத்தோட அந்த ஸ்ட்ரக்சர் வந்து சூப்பராக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் கூடுதலான சுவைக்காக பாருங்கள், 4 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பவுடர் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகர், அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சுகர் சிரப் நல்லா கரைஞ்சி ரெடியாகட்டும். இது நம்ம வந்து பாகு பதம், கம்பி பதம் இல்லைங்க, அது ஜஸ்ட் ஒரு பிசுக்கு பதம் வர்ற அளவுக்கு இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். சுகர் சிரப் கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த பிசுக்கு பதம் இருக்கு இல்லைங்களா, இந்த பதம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த சுகர் சிரப்பை நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த ரவா மிக்சர் அதில் வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிளறிக்கலாம். நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு சுருண்டு அந்த மாவு வந்து நல்லா வெந்து ஒரு பதத்துக்கு அழகாக ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இதுதான் வந்து சரியான ஒரு பதமாக இருக்கும். ரொம்பவுமே சிம்பிளாக ஒரு பிகினர்ஸ் கூட ஒரு சூப்பராக அதை வந்து குயிக்காகவே செஞ்சிடலாங்க. ஒன்றுமே பெரிய கஷ்டமான வேலை எதுவும் கிடையாது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு அருமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுன ஒரு பிளேட்டில் இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை அப்படியே நம்ம சமப்படுத்திட்டுலாம். சமப்படுத்தியாச்சு. இதில் இப்போ நமக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸு, நட்ஸு நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலுமே நாம் சேர்த்துக்கலாம். இது இப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். பாருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுடலாம். ரொம்பவுமே ஒரு சாஃப்டான ஒரு நல்ல டேஸ்டியான ரவா பர்பி ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரோடு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ஸ்ட்ரக்சர் கிடச்சிருக்குது. எல்லா பீசஸையுமே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப குயிக்காகவும் கூட இதை அப்படியே செஞ்சிடலாம். பாருங்கள், எல்லா பீசஸையும் நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், ரவை கடலை மாவு பால் பவுடர் வச்சு செய்யக்கூடிய ஒரு சுவையான ஒரு பர்ஃபி ஐட்டம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.